இந்தியா கூட்டணியிலிருந்து விலகியது குறித்து பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் விளக்கம் அளித்திருக்கிறார். இந்தியா கூட்டணியிலிருந்து விலகியது குறித்து பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டணிக்கு வேறு பெயரை தேர்வு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன் என்று அந்த விளக்கத்தில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரன். மகேஸ்வரன், வணக்கம். இந்தியா கூட்டணியிலிருந்து விலகியது குறித்து பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அளித்திருக்கும் விளக்கங்கள் என்ன, முழுமையா பதிவு பண்ணுங்க.
இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்த முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருந்த ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவரும் பீகாருடைய முதலமைச்சருமான நிதிஷ்குமார் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைந்து மீண்டும் பீகாருடைய முதலமைச்சராக பதவியேற்று தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எதற்காக அவருடைய இந்த இந்தியா கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று முக்கிய பங்காற்றி இந்தியா கூட்டணியுடைய முதல் கூட்டத்தை பீகார் தலைநகர் பாட்னாவில் நடத்தியதும் அவர்தான் என்கிற நிலையிலே முக்கியமாக தலைவராக இருந்த அவர் அவர்தான் ஒருங்கிணைப்பாளராக வருவார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நிதிஷ்குமாரே அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியது இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளானது. இந்தியா மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்கமே இது விவாதத்திற்குரியதாக இருந்தது. அவர் அப்படித்தான் செய்வார், நம்பகத்தன்மை அற்றவர் என்றெல்லாம் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் அவர் மீது விமர்சனத்தை முன்வைத்த நிலையில் அமைதியாக இருந்த நிதிஷ்குமார் தற்பொழுது பீகார் தலைநகர் பாட்னாவிலே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கூட்டணியிலிருந்து ஏன் நான் வெளியேறினேன் என்கிற கேள்விக்கு அவருடைய மனம் திறந்த பதிலை தற்பொழுது அளித்திருக்கிறார். இந்தியா கூட்டணிக்கான பெயரை வேறு ஒரு பெயரை வைக்க சொல்லி நான் தொடர்ந்து வலியுறுத்தினேன். நான் கடுமையாக வலியுறுத்தியும் கூட அந்த பெயரை மாற்றுவதற்கு அவர்கள் விரும்பவில்லை. ஏற்கனவே கூட்டணியுடைய பெயரை அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். என்னுடைய ஆலோசனையை அவர் கேட்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல தற்போது வரை இந்தியா கூட்டணிக்குள் இருக்கிற கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு தொகுதிகளில் போட்டியிடுவார்கள் என்கிற ஒரு விவரத்தை அதிகாரப்பூர்வமாக ஒரு விவரத்தை அவர்கள் தெளிவாக அறிவிக்கவில்லை. இப்படி பல காரணங்களினால் நான் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி நான் முன்பு எங்கு இருந்தேனோ அதே இடத்திற்கு சென்றிருக்கிறேன். தொடர்ந்து பீகார் மக்களுக்காக நான் தொண்டாற்றுவேன் என்று விளக்கியிருக்கிறார். அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியாவுக்கு பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை பீகார் வெளியிட்டு இடஒதுக்கீட்டுக்கான உச்சவரம்பையும் அங்கு உயர்த்திருக்கிற சூழலிலே சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நான் 2019-20 காலகட்டத்திலே நான் நடத்தியிருக்கிறேன். பொதுக்கூட்டங்கள் தொடங்கி ஒவ்வொரு இடங்களிலும் அது குறித்து நான் வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். ஆனால் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆதாயத்தை தான் தான் கொண்டு வந்தது போல, அவரால் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது போல ஒரு போலியான ஆதாயத்தை தேடுவதற்கு முயற்சிக்கிறார். அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்கிற ஒரு கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார். இந்தியா கூட்டணிக்குள் அவர் முன்வைத்த ஆலோசனைகள் ஏற்கப்படாததும், தொகுதி பங்கீடு குறித்து ஒரு தெளிவாக திட்டவட்டமாக அறிவிக்கப்படாதது உள்ளிட்டவைதான் தான் அந்த கூட்டணியிலிருந்து விலகியதற்கான, கூட்டணியை உருவாக்கிய முக்கிய தலைவராக இருந்தாலும் கூட அந்த கூட்டணியிலிருந்து ஏன் வெளியேறினேன் என்பதற்கான விளக்கத்தை தற்பொழுது நிதிஷ்குமார் கொடுத்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.